இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத சிவராத்திரி தான் இன்றைக்கி விசேஷம். இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் 7:15 டு 8:45, மாலையில் 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 10:30லேருந்து 11 மணி வரையிலும், மாலையில் 1:30லேருந்து 2 மணி வரையிலும். ராகு காலம் அப்படிங்கிறது சாயந்தரம் 4:30 டு 6. குளிகை அப்படிங்கிறது சாயந்தரம் 3 டு 4:30. யமகண்டம் அப்படிங்கிறது 12 மணிலேருந்து 1:30 வரையிலும். இப்போது இன்றைக்கி சூலம் எந்த பக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா வெல்லம். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னா சதுர்த்தி. சதுர்த்தி வந்து ரொம்ப நல்ல திதி. இந்த காரியத்தில் எதாவது நல்ல காரியம் பண்ணணும்னா இந்த திதியில் பண்ணுவாங்க. இப்போது இன்றைக்கி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூராட நட்சத்திரம். நைட்டு 11:45 வரையிலும், அதுக்கப்புறமேல உத்திராடத்துக்கு. அதனால் பூராட நட்சத்திரம் தான் இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்னைக்கான ராசி பலன்: மேஷம் வெற்றி, மிதுனம் அலைச்சல், ரிஷபம் போட்டி, கடகம் ஓய்வு, சிம்மம் லாபம், கன்னி பக்தி, துலாம் புகழ், விருச்சகம் ஆர்வம், தனுசு ஆதரவு, மகரம் பெருமை, கும்பம் சிந்தனை, மீனம் நன்மை. இதுதான் இன்னைக்கான ராசி பலன்.